தகவல் தொழில்நுட்ப பூங்காக்களை அமைக்க தனது துறையில் நிதியோ அதிகாரமோ இல்லை என்று அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தெரிவித்துள்ளார். தன்னுடைய துறையில் உள்ள சிக்கல் குறித்து இந்த கூட்டத்தொடரில் ஏற்கனவே கூறியிருப்பதாகவும், எனது துறைக்கு மிகவும் குறைவான நிதியே ஒதுக்கப்படுகிறது. மற்ற மாநிலங்களைப் போன்று அனைத்து தகவல் தொழில்நுட்ப பூங்காக்களும் எங்களது துறையில் செயல்படுவது இல்லை. எல்கோசிஸ் மட்டுமே செயல்படுகிறது. டைடல், நியோ டைடல் போன்றவை தொழில்துறையின் கீழ் செயல்படுகின்றன. இது இருபது ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அசாதாரண நிலையாகும். யாரிடம் நிதியும் திறனும் அதிகாரமும் இருக்கிறதோ அவர்களிடம் கேட்டால் செய்து கொடுப்பார் என்று கருதுகிறேன். எங்களிடம் இல்லை என்று கூறினார். அப்போது பேசிய அவைத்தலைவர் அப்பாவு, இது குறித்து முதல்வரிடம் பேசி முடிவெடுக்கலாம். முடிந்தவரை உறுப்பினர்களுக்கு சாதகமான பதில் சொன்னால் நன்றாக இருக்கும் என்று கூறினார். சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திற்கு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் பெயரை சூட்ட வேண்டும் என்று திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெற்கு ரயில்வேயிடம் கோரிக்கை வைத்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் பேசுகையில், சென்னையின் முக்கிய ரயில் நிலையமாக விளங்கும் சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு எம்ஜிஆர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அதுபோல் எழும்பூர் ரயில் நிலையத்திற்கு முன்னாள் முதல்வர் கருணாநிதி பெயர் சூட்ட வேண்டும் என்று கூறினார். தமிழகத்தில் பொது இடங்களில் அமைக்கப்பட்டுள்ள கொடிக்கம்பங்களை அகற்ற வேண்டும் என்ற உயர்நீதிமன்ற மதுரை கிளை பிறப்பித்த உத்தரவுக்கு எதிராக மார்க்சிஸ்ட் சார்பில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக அக்கட்சியின் மாநில செயலர் பே சண்முகம் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு காவல்துறையில் பணியாற்றும் காவலர்களுக்கு வார விடுமுறை அளிக்கப்பட வேண்டும் என்கிற அரசு உத்தரவை அமல்படுத்த கோரி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கின் விசாரணையில் காவலர்களுக்கென தனியாக சங்கங்கள் இல்லாதது ஏன் என்று உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. காவலர்களுக்கு வார விடுமுறை வழங்கப்படும் என்று கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு தமிழக அரசு பிறப்பித்திருந்த அரசாணையை அமல்படுத்த வலியுறுத்தி தாக்கல் செய்யப்பட்ட மனு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரணைக்கு வந்தது. அப்போது இந்த வழக்கின் விசாரணையில் தமிழக காவல்துறை டிஜிபி விரிவான விளக்கமளிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி தமிழகத்தில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுக்கு சங்கங்கள் இருக்கும்போது காவல்துறைக்கு ஏன் சங்கங்கள் இல்லை? காவலர்களுக்கு விடுமுறை தொடர்பான அரசாணையை காவல்துறை உயர் அதிகாரிகள் முறையாக பின்பற்றாதது ஏன்? காவலர்களுக்கு வார விடுமுறை வழங்க வேண்டும் என்ற அரசாணை எந்த வகையில் பின்பற்றப்படுகிறது ஆகிய கேள்விகளும் நீதிமன்றத்தால் எழுப்பப்பட்டுள்ளன. இந்த விசாரணையில் கேரளம், ஆந்திரம் ஆகிய மாநிலங்களில் காவலர்களுக்கு சங்கங்கள் இருப்பதும் நீதிமன்றத்தால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தேர்தல் கூட்டணி குறித்து சீமானிடம் செய்தியாளர் கேள்வி எழுப்பினார். அந்த கேள்விக்கு நாங்கள் யாருடன் கூட்டணி வைக்கலாம் என்று செய்தியாளரிடமே சீமான் திருப்பி கேட்டார். அதற்கு நமது மனதிற்கு ஏற்றவர்களோடு கூட்டணி வைக்கலாம் என செய்தியாளர் பதிலளித்தார். இதையடுத்து பேசிய சீமான், எங்கள் மனதிற்கு ஏற்கவில்லை, அதுதான் பிரச்சனை. மதுவை ஒழிக்க வேண்டுமென நாங்கள் நினைக்கிறோம். இந்த கட்சியும் மது ஆலை வைத்துள்ளது, அந்த கட்சியும் மது ஆலை வைத்துள்ளது. ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க நினைக்கிறோம். எந்த கட்சியுடன் சேர்ந்து ஒழிக்கலாம்? ஊழல் லஞ்சம் இல்லாத நேர்மையான நிர்வாகத்தை எந்த கூட்டணியில் சேர்ந்து கொடுக்கலாம்? ஆறு, ஏரி, மலை, மணல், காடு இவற்றை காப்பாற்ற நினைக்கிறோம். அள்ளி சாப்பிடும் நபர்களே அதிகாரத்தில் உள்ள நபர்களாக இருக்கிறார்கள். எந்த கூட்டணியுடன் சேர்ந்து நிற்கலாம்? நேர்மைக்கும் உண்மைக்கும் இரு பக்கமும் பஞ்சம். அதனால் நாங்கள் மக்களுடனே தஞ்சம். கூட்டணிக்கு நான் வரவில்லை என்று பதிலளித்தார். நீலகிரியில் இன்று முதல் ஐந்து இடங்களில் மட்டுமே இ பாஸ் சோதனை நடைபெறுகிறது. போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதை அடுத்து பதினான்கு இடங்களில் நடைபெற்ற இ பாஸ் சோதனை ஐந்து இடங்களாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. கல்குவாரி மற்றும் கிரஷர் உரிமையாளர்கள் சமீபத்தில் விதிக்கப்பட்ட சிறு கனிம நிலவரி மற்றும் ராயல்டி உயர்வு உள்ளிட்ட இருபத்தி நான்கு கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த பதினாறாம் தேதி முதல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் இந்த சங்கத்தினருடன் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் சென்னை தலைமை செயலகத்தில் பேச்சுவார்த்தை நடத்தினார். இதில் உடன்பாடு ஏற்பட்டதை அடுத்து வேலைநிறுத்த போராட்டம் வாபஸ் பெறப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் ஆறுமுகநேரியில் புதிய மதுபான கூடம் அமைக்க அரசு அனுமதி வழங்கியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மதுபான கூடம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் அதிமுக, பாஜக, தவெக உள்ளிட்ட அனைத்து கட்சியினர், ஊர் மக்கள் மற்றும் வியாபாரிகள் என சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் திருச்செந்தூர் தூத்துக்குடி சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவல் அறிந்த போலீசார் போராட்ட நபர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இருப்பினும் போராட்டம் தொடர்ந்து நடத்தப்பட்டதால் போலீசார் திடீரென அங்கிருந்தவர்களை வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். இதையடுத்து அனைவரையும் வேனில் ஏற்றி தனியார் கல்யாண மண்டபத்தில் தங்க வைத்து பின்னர் விடுவிக்கப்பட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இரண்டு நாள் பயணமாக காங்கிரஸ் மூத்த தலைவரும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தி அமெரிக்கா சென்றுள்ளார். அவர் பாஸ்டன் நகரில் இந்தியர்கள் பங்கேற்ற நிகழ்ச்சியில் உரையாற்றினார். அப்போது மராட்டிய சட்டசபை தேர்தலில் மோசடி நடந்துள்ளது. அம்மாநிலத்தில் மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கையை விட அதிக வாக்குகள் பதிவாகியுள்ளன. தேர்தல் ஆணையம் மாலை ஐந்தரை மணிக்கு வாக்களித்தோர் எண்ணிக்கை விவரத்தை அறிவித்தது. அதன் பின்னர் மாலை ஐந்தரை மணி முதல் ஏழரை மணி வரை அறுபத்தைந்து லட்சம் பேர் வாக்களித்ததாக தேர்தல் ஆணையம் விவரம் கொடுத்துள்ளது.
இது நடைமுறையில் சாத்தியமற்றது. ஒரு வாக்காளர் வாக்களிக்க குறைந்தது மூன்று நிமிடங்கள் ஆகும். அவ்வாறு கணக்கிடும் போது நீண்ட வரிசையில் வாக்காளர்கள் நின்று இவ்வளவு வாக்குகள் பதிவாக நள்ளிரவு இரண்டு மணி வரை ஆகும். இது தொடர்பாக வீடியோ ஆதாரங்களை நாங்கள் கேட்டபோது அவர்கள் கொடுக்கவில்லை. மேலும் வீடியோ ஆதாரங்களை கேட்கும் அதிகாரத்தையும் மறுக்கும் வகையில் சட்டம் இயற்றியுள்ளனர். இது இந்திய தேர்தல் ஆணையம் சமரசம் செய்யப்பட்டுள்ளது என்பதை வெளிப்படையாக காட்டுகிறது. அமைப்பில் ஏதோ பிரச்சனை உள்ளது. இதை நான் பலமுறை கூறிவிட்டேன் என்று பேசியுள்ளார்.